விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
வணக்கம். தமிழக நிதிநிலை அறிக்கை, அதாவது பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்துக்கான நிதிநிலை அறிக்கையை இன்று நம்முடைய நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் இன்று சட்டசபையிலே தாக்கல் செய்திருக்கிறார். இதில் உண்மையிலே சொல்வதற்கு ஒன்றுமில்லை. இது ஒரு சத்தமான சத்தம் தரக்கூடிய வெண்கல பாத்திரம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் கிட்டத்தட்ட பல நூற்றுக்கணக்கான பக்கங்களில் இந்த நிதிநிலை அறிக்கையானது நீண்ட நேரம் வாசித்திருக்கிறார். ஆனால் அதிலே சொல்லிக்கொள்ளும்படி எதுவுமே இல்லை என்பதுதான் உண்மையிலேயே ரொம்ப வருத்தத்தையும் ஆச்சரியத்தையும் வரவழைக்கிறது. இதில் குறிப்பாக ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இதை எண்ணிக்கையின் அடிப்படையில், அதாவது நிறைய புள்ளி விவரங்களை சொல்லி அதில் இருபது கோடி தர, இதில் முப்பது கோடி தர, இதில் ஐம்பது கோடி தரேன் என்றெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாயாஜாலம் செய்வதாக கருதி கொண்டு உண்மையிலேயே இந்த நிதிநிலை அறிக்கையினால் தமிழக மக்களுக்கு என்ன பயன் என்பதை சொல்ல தவறி இருக்கிறது இந்த நிதிநிலை அறிக்கை. இதில் குறிப்பாக ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு லட்சம் மாணவர்களுக்கு வங்கிகளின் மூலமாக இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி கடன் உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்த அறிக்கைக்கும் இது அறிக்கையா அல்லது பட்ஜெட்டா? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வங்கிகளின் மூலமாக உறுதி செய்யப்படும் என்றால் இதை யாருக்கு கொடுப்பது? மாநில அரசா கொடுக்கிறது இல்லையே. வங்கிகளுடைய கடனுக்கும் மாநில பட்ஜெட்டுக்கும் என்னங்க சம்பந்தம், என்ன தொடர்பு? ஒன்றுமே புரியவில்லை. இப்படி இந்த அறிக்கையை முழுக்க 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 மிக அதாவது யாராலும் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு இந்த அறிக்கையானது இருக்கிறது. வருவாய் செலவினங்கள் கடந்த ஆண்டு திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொன்னதை விட அதிகரித்திருக்கிறது. அதே மாதிரி நிதி பற்றாக்குறை அதிகரித்திருக்கிறது, வருவாய் பற்றாக்குறை அதிகரித்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? டெபிசிட். நமக்கு அரசினுடைய வருவாய் குறைந்து கொண்டே இருக்கிறது, செலவினங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இதுதான் விஷயம். நிதி பற்றாக்குறை அதிகமாகி இருக்கிறது, அதாவது செலவினங்கள் அதிகமாகி வருவாயை விட அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த பட்ஜெட்டினுடைய மிக முக்கியமான விஷயம். திட்டங்களை பொறுத்தவரையில் அது விவசாயமாகட்டும் அல்லது நீர் மேலாண்மையாகட்டும், ஊரக வளர்ச்சி, நகராட்சி நிர்வாகம் உட்பட பல்வேறு விஷயங்களில் குறிப்பாக பெருமையாக சொல்லிக் கொள்கிறார், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் நாம் தான் மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் முழுக்க முழுக்க இந்த பட்ஜெட்டில் இந்த மக்கள் நல திட்டங்கள் அனைத்துமே மத்திய அரசினுடைய திட்டங்களை சார்ந்தே இருக்கின்றன. இதை தவிர மற்ற திட்டங்கள் அனைத்துமே நம்ம பார்க்குறோம் சமூக ஊடகங்களில் காபி பேஸ்ட் அப்படின்னு. அந்த இது ஒரு காபி பேஸ்ட் பட்ஜெட்டாகத்தான் தெரிகிறது இந்த அறிக்கை. ஏனென்றால் கடந்த ஆண்டு என்னெல்லாம் சொன்னார்களோ, உதாரணத்திற்கு ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். உதாரணத்திற்கு மின்துறையில் புனல் நிலையங்கள், அதில் பதினேழு திட்டங்களை நாங்கள் வந்து செய்கிறோம். சென்ற வருடமே இவையெல்லாம் அறிவிக்கப்பட்டு தனியார் வசம் கொடுக்கப்படும் என்று சொல்லி இதுவரையிலும் அதில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. கிரீன் எனர்ஜி, அதாவது பசுமை ஆற்றல், இதுக்கு நாங்கள் அதிகமாக முதலீடு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் முதலீடு தான் செய்ய வேணாங்க. நான் கேட்பது, ஏற்கனவே கிட்டத்தட்ட பத்தாயிரம் பதினோ பன்னெண்டாயிரம் கோடிக்கும் மேலாக கடன் வாங்கி மூன்று திட்டங்கள் தமிழகத்தில் செயல்பட்டு வருகிறது மின் துறையில். ஒன்று நம்ம வடசென்னை அலகு மூன்று, இதில் ஏற்கனவே பல ஆயிரம் கோடி ரூபாய், ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கும் மேலாக மத்திய பொதுத்துறை நிறுவனத்திடம் கடன் பெற்று தினந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் வரி செலுத்தி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம். அந்த பணியை ஏன் உங்களால் விரைவா விரைவில் முடிக்க முடியவில்லை என்பதை நீங்கள் சொல்ல வேண்டாமா? இவ்வளவு பணம் செலவாகி கொண்டிருக்கிறது, தினந்தோறும் ஒரு கோடி ரூபாய் வட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஏன் அந்த பணிகள் நடக்கவில்லை? காரணம் என்ன? பொது மத்திய பொதுத்துறை நிறுவனம் பணம் கொடுத்தும் இதுவரையும் நடக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? ஏன் இவ்வளவு ஒரு அலட்சியம்? நம்மால நம்முடைய மின்துறை இந்த உற்பத்தி செய்யக்கூடிய கரண்டை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த இடத்துல இவ்வளவு நாட்களா ஏற்கனவே இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே முடிந்திருக்க வேண்டிய பணி ஏன் இன்னும் தாமதமாகிறது? இதை நம்முடைய நிதியமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சரும் கூட ஏன் சொல்லவில்லை? உடன்குடி அனல் மின் நிலையத்தில் அங்கேயும் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் கோடிக்கும் மேலான பணம் கொடுக்கப்பட்டு தினந்தோறும் அதற்கும் ஒரு கோடி ரூபாய் வட்டி கொடுக்கப்பட்டு வருகிறது. அதே போல குந்தா நீரேற்று மின் நிலையம் எப்பொழுதோ முடிந்திருக்க வேண்டிய, கிட்டத்தட்ட இரண்டு இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பே முடிந்திருக்க வேண்டிய அந்த திட்டமானது ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் திட்டம் இன்றைக்கு அது ரெண்டாயிரத்தி இருநூறு கோடியாகி இன்னைக்கு அதற்கான வட்டியை செலுத்தி கொண்டிருக்கிறது தமிழக நம்முடைய டான்ஜெட்கோ நிறுவனம். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் தமிழக அரசு தான். தமிழக அரசினுடைய அலட்சியம், தமிழக அரசினுடைய முடிவெடுக்க முடியாத விஷயம். இந்த மூன்று இடங்களிலுமே ஒப்பந்ததாரர்கள் சரியான முறையில் செயல்படுவதில்லை.
தமிழக அரசு டான்ஜெட்கோ நிறுவனம் சொல்லும் அளவிற்கு செய்வதில்லை. இதுதான் பிரச்சனை. அப்போ இதையெல்லாம் நீங்கள் இந்த இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே மின்துறையினால் அவ்வளவு பெரிய மாற்றம், சீரமைப்பு, இதில் இவ்வளோ முதலீடு செய்ய போகிறோம், இதெல்லாம் வேணாம், வெளியே போய் கா நீங்கள் கரண்ட் வாங்காதீங்க. வெளியே போய் வாங்கினீங்கன்னா எட்டு ரூபா பத்து ரூபா பன்னெண்டு ரூபாயில் நீங்கள் வாங்குவீங்க. ஆனால் இந்த இந்த மூன்று விஷயங்களை திட்டங்களை முடித்தாலே அவ்வளோ பணம் வந்துடும். அப்போ நிர்வாகமின்மை, ஒரு அரசு நிர்வாகம் செய்யாது, இருக்கிற மூணு மின் திட்டங்களை சரி செய்யாது, நீங்கள் ஏன் இவ்வளவு தாமதப்படுத்துகிறீர்கள் என்பதுதான் கேள்வி. அதற்கு இதில் விடை இல்லை. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நம்முடைய கட்டமைப்பு திட்டங்கள் எவ்வளவு மோசமாக இருக்கு. நெடுஞ்சாலை துறையில பார்த்தீங்கன்னா அங்க நெடுஞ்சாலை, இங்க நெடுஞ்சாலை, இவ்வளவு பெரிய ரோடு போட போறோம் எல்லாம் சொல்றாங்க. ஆனால் ஏவா வேலு அவர்கள் கடந்த வருடம் என்ன பேசியிருக்கிறார்னு பாருங்க. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நெடுஞ்சாலைகளை தேசிய நெடுஞ்சாலை நிறுவனம் N H A I, National Highways Authority of India எடுத்துக்கொள்ள வேண்டும், எங்களால் முடியாது அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? ஆனா இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இவ்வளவு நெடுஞ்சாலைகள், அதாவது பட்ஜெட்னு வந்தா இஷ்டத்துக்கு அறிக்கை கொடுக்கிறது, இதுதான் இது. சென்ற வருடமும் அதே தான் இருந்தது தேசிய நெடுஞ்சாலைகளை பொறுத்தவரையில். முதலீட்டாளர் மாநாடு நடத்துனீங்க, இந்த பட்ஜெட்ல ஏதாவது சொன்னீங்களா? இவ்வளவு முதலீடு வந்திருக்கிறது, இவ்வளவு தொழில் நிறுவனம் தொடங்க போறோம் சொன்னீங்களா? உடனே இப்பதான் நடந்துச்சுன்பாங்க. சரி, ஜப்பானுக்கு போனாரே, அதுல இருந்து என்ன முதலீடு வந்துச்சு? சரி, அதுக்கு முன்னால இங்க தமிழ்நாட்டில் நடத்தினா அதுல என்ன வந்துச்சு? எதுவுமே இல்லை. ஏன் உங்களுடைய வருவாய் குறைந்திருக்கிறது? ஆனால் மார்த்தட்டி கொண்டு நாங்கள் அப்படி செய்து விட்டோம், இப்படி செய்து விட்டோம், இந்தியாவிலே முதன்மையாக இருக்கிறோம். இல்லை, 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 இருந்திருக்கலாம், குறைந்து கொண்டே வருகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப திரைப்பட நகரம் தேவையா? ஏற்கனவே ஒரு திரைப்பட நகரம் இருந்துச்சு, இப்ப என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்ப புதுசா ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு திரைப்பட நகரம் யார் கேட்டாங்க உங்களை? எதற்காக அதை செய்ய வேண்டும்? பணம் இல்லைன்னு சொல்றீங்க. நீர் மேலாண்மை ஐநூறு கோடி ரூபாய் மத்திய அரசினுடைய திட்டம், ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் மத்திய அரசினுடைய திட்டம், இப்படி தொடர்ந்து எல்லாத்துலேயுமே கடன் வாங்கும் வரம்பு குறித்து பேசுகிறாங்க. நீங்க ஏன் அவ்வளவு கடன் வாங்குறீங்க? நான் என்ன கேட்கிறேன், மாணவர்களுக்கு சொல்றாங்க, மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், கல் அரசு கல்லூரி மாணவர்கள் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை எல்லாரும் பாராட்டுகிறார்கள். நான் கேட்கிறேன், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாணவர்களுடைய கல்வி கடன்களை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களா இல்லையா? உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்குதா இல்லையா? மூன்று வருடங்களாகியும் இன்று வரை நீங்கள் அதை செய்யவில்லை. எப்படி அதை நீங்கள் மறக்க முடியும்? ஒரு அரசுனா என்னங்க? நீங்க கொடுத்த வாக்குறுதியை கல்வி கடன் ரத்து சொன்னீங்களா இல்லையா? கல்வி கடன் ரத்து எதற்காக கேட்கிறார்கள் மாணவர்கள்? படித்த படிப்புக்கு வேலை இல்லை, சம்ம அதற்கான வேலை இல்லாததனால் வருமானம் இல்லை, வருமானம் இல்லை, அதனால கொடுக்க முடியல. ஏன் வருமானம் இல்லை? வேலை இல்லை. ஏன் வேலை இல்லை? தொழிற்சாலைகளில் முன்னேற்றம் இல்லை, தொழிற்சாலைகள் வரமாட்டேங்குது. அப்போ நீங்க புதிதான தொழில் தொடங்குவதற்கு உண்டான எந்த வேலையும் நீங்க செய்யலன்னு தானே அர்த்தம். முதலீட்டாளர் மாநாடு நடத்தினா போதுமா? நீங்க என்ன சொன்னீங்க? ஆக்மி வருதுன்னு சொன்னீங்க. கடந்த வருடம் ஆக்மி ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடியில ஆக்மி நிறுவனம் கிரீன் அமோனியா தொழிற்சாலை தொடங்க போவதாகவும் அதற்காக நிலமும் ஒதுக்கப்பட்டதாகவும் நீங்கள் தூத்துக்குடியில சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு எங்க போச்சு அது? ஒடிசாவுக்கு போயிருச்சு, போயிருச்சு. இதே திமுக சொன்னாங்களே, உனக்கு வேணும்னா குஜராத்தில் கொண்டு போய் தாம இந்த தாமிர ஆலையை வச்சுக்கன்னு. இன்னைக்கு உலகிலேயே மிகப்பெரிய தாமிர ஆலை, காப்பர் ஸ்மெல்டிங் இண்டஸ்ட்ரி உலகிலேயே பெருசு குஜராத்தில் வருது. நம்மை விட மற்றவர்கள் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பட்ஜெட்ல எல்லாமே உங்களுடைய பல இடங்கள்ல மத்திய அரசிலிருந்து கடை கொடுக்கக்கூடிய வரக்கூடிய பகிர்வு அதிகரித்திருக்கிறது, இந்த ஆண்டு அதிகரித்திருக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இதை விட அதிகமாக வந்திருக்க வேண்டும். என்ன நியாயம் அது? கடந்த ஆண்டுல நீங்க போட்ட எதிர்பார்த்ததை விட இந்த ஆண்டு அதிகமாக வந்திருக்கிறது என்பதை உங்களுடைய இந்த பட்ஜெட் பேப்பர் சொல்லுது. வரி வருவாய் ஏன் உங்களுக்கு வரி வருவாய் குறையுது? உங்களுடைய சொந்த வருவாய் வருவாய் ஏன் குறையுது? நீங்க என்ன சொல்றீங்க? ஆ, வெள்ளம் வந்துச்சு அதனால குறையுது. வெள்ளம் ஒன் ஒரு மாசம் தானுங்க வெள்ளம், வெள்ளமே இல்லைன்னு கூட சொன்னீங்க. இன்னைக்கு சென்னை முழுக்க, சென்னை புறநகர்லாம் ரோடு போடுற நீங்க, ரோடு எங்க இருக்குது? மூன்று வருடங்களாக தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கு. நீங்கள் சொன்னது அத்தனையுமே நீர் மேலாண்மை செய்வோம், கால்வாய்களை வெட்டுவோம், நதிகளை நீர் நீர்நிலைகளை இணைப்போம். நீர்நிலைகளை இணைப்பது குறித்து கிட்டத்தட்ட பத்து பேஜுக்கு எழுதியிருக்கிறாங்க. ஆனால் நீர்நிலைகளை மூன்று வருடங்கள் நீங்கள் செய்யவில்லை. உங்களுக்கு பணம் எங்கிருந்து வருகிறது என்பதை சொல்லுங்கள். கட்டமைப்பை பெருக்காமல் எதுவுமே செய்ய முடியாது. கட்டமைப்புக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஜீரோ. இந்த மூன்று வருடங்கள்ல எத்தனை எத்தனை முதலீடுகள் வந்தன என்பதை வெள்ளை அறிக்கை கொடுக்க தயாரா? எவ்வளவு கிளைம் பண்ணீங்க, எவ்வளவு சொன்னீங்க, நாங்க அப்படி செஞ்சுட்டோம் இப்படி செஞ்சுட்டோம், எதுவுமே இல்லை. ஆனால் இன்றைக்கு உங்களுடைய பட்ஜெட்டில் அதற்கு செய்கிறோம். இது இது எல்லாமே ரெக்கரிங் ரெக்கரிங் எக்ஸ்பென்சஸ். இதெல்லாம் ரெக்கரிங் ஸ்கீம்ஸில் நீங்கள் ஏற்கனவே கொடுத்த, ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற முறையில் அதை அதிலிருந்து நீங்கள் எதிலுமே மாறவில்லை. பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதம் ஆயிரம் ரூபாய் கடந்த முறை நீங்கள் செப்டம்பரில் தான் கொண்டு வந்தீங்க. இப்போ இப்போ நீங்கள் முழு வருடமும் செய்யணும், மாதம் ஆயிரம் ரூபாய் செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு உண்டானதை நீங்கள் கொடுக்குறீங்க. இதில் டான்ஜெட்கோ மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் வேறு, ஆ அவங்களுக்கு வந்து இழப்பீடு நாம, ஆமாம் இழப்பீடு நீங்கள் சரியான முறையில் செய்யலைன்னு சொன்னாங்க, மேலும் உங்களுக்கு நிதி உதவி வேண்டும் என்று சொன்னால் செய்துதான் ஆக வேண்டும்.
R D S S scheme, revamped distribution scheme கொண்டு வரதா சொன்னால் நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். தேசிய நெடுஞ்சாலையிடம் நீங்கள் போய் கேட்குறீங்க, போர்ட்டு மைனர் போர்ட்ஸ் நிறைய கொண்டு வரணும். மைனர் போர்ட்ஸ் அத்தனையும் நம்முடைய மத்திய அரசு அதை ஊக்குவிக்கிறது, மத்திய அரசு நிதி கொடுக்கிறது. வீடு கட்டும் திட்டம் மூன்றரை லட்சம் ஆக்கியிருக்கிறாங்க. வீடு கட்டும் திட்டத்தில் மூன்றரை லட்சத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்றீங்களே, இந்த மூன்றரை லட்சத்துக்கு என்னென்ன கொடுப்பீங்க? மத்திய அரசினுடைய பங்கு என்ன சொல்லியிருக்கீங்களா? இல்லை. நீங்க மூன்றரை லட்சத்துக்கு சொல்லிட்டு மத்திய அரசினுடைய பங்கு என்னன்றதை சொல்லுங்க. அப்போ அது நீங்கள் அதற்கு என்ன செலவு செய்தீர்கள் என்று சொல்ல வேண்டும். மாணவர்கள் மீது கருணை இருப்பது போல பேசுகிறீர்கள். மாணவருடைய கல்வி கடன் வட்டி ரத்து செய்யலை, அதுதான் நாம வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாம சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயமே, ஒரு அரசு நிர்வாகத்தில் தவறிவிட்டது. பதினோரு லட்சம் கோடி நான் கேட்கிறேன், பதினோரு லட்சம் கோடிக்கும் மேலான கட்டமைப்புக்காக மத்திய அரசு இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்குது. நான் கேட்கிறேன், உங்களுடைய இந்த கட்டமைப்புக்கான இந்த வருடம் நீங்கள் செலவு செய்யக்கூடிய தொகை என்னன்னா நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி. ஏன் நீங்கள் பதினோரு லட்சம் கோடியில எங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் கோடி வேணும் ஏன் கேட்கல? எல்லாத்துலயும் பத்து பர்சன்ட் சொல்றீங்களா? அப்போ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடிக்கான கட்டமைப்பை நீங்கள் செலவு செய்யக்கூடிய கட்டமைப்பு திட்டங்களை நீங்கள் இந்த பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் நம்ம கேள்வி. பதினோரு லட்சம் கோடி மத்திய அரசு இந்த வருடம் நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால் எல்லாவற்றிலும் பத்து பர்சன்ட் முன்னணியில் இருக்குது, தொழில்துறையில முன்னணி இருக்கு, குறைந்தது பத்து விழுக்காடு நாம கேட்டு கேட்டிருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் நம்முடைய கேள்வி. நீங்க நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தான் செலவு பண்ணிருக்கிறீங்க, இப்ப நாற்பத்தி ஏழாயிரம் கோடி, அது கூட நீங்க என்ன செலவு பண்ணீங்கன்றது சொல்லலை, அந்த டீட்டெயில் இனிமேல் தான் வரும். ஆக மொத்தம் மத்திய மாநில அரசு மத்திய அரசினுடைய திட்டங்களை சார்ந்து மக்கள் நலத்திட்டங்களை செலுத்துகிறது. மாநில அரசால் தங்களுக்கான வருவாயை பெருக்கிக் கொள்ள முடியவில்லை, ஆனால் செலவு மட்டும் அதிகம் செய்யுது, அந்த செலவை கட்டுப்படுத்த முடியல. மாநில அரசு தொழில் முன்னேற்றத்திற்கான முதலீடுகளை கொண்டு வர முடியவில்லை என்பதைத்தான் இந்த பட்ஜெட் சொல்லியிருக்கிறது. தொழில் தொடங்குவதற்கு உங்களால் எந்த விதமான முன்னேற்பாடும் செய்ய முடியவில்லை என்பது தான் இந்த பட்ஜெட் சொல்லுது. நிதி பற்றாக்குறை அதிகரித்து வருவதால ஒவ்வொரு தமிழன் மீதும் அதிக வரி சுமையை நீங்கள் போட போகிறீர்கள் தான் பட்ஜெட் சொல்லுது. அதிக கடன் தமிழகம் வாங்கி இருக்கிறது, இந்த வருஷம் மட்டும் அதிக கடன் வாங்கியிருக்கு. அப்போ தொடர்ந்து கடன் பெற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நாங்கள் கடன் வாங்க வேண்டும் என்று சொல்வது நிதி மேலாண்மையை செய்ய தவறிவிட்டது தமிழக அரசு. ஆக மொத்தம் இந்த பட்ஜெட் உண்மையிலேயே ஒரு கட் அண்ட் பேஸ்ட் பட்ஜெட். இந்த பட்ஜெட் தமிழக மக்களை, தமிழகத்தை, தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை பின்னுக்கு தள்ளிவிட்டது என்பதுதான் பொருள்.